ஸ்ரீ குருப்யோ நமக. ஆடி மாதம் ஐந்தாம் நாள் ஶ்ரீ பிராமி அம்மன் அஷ்டோத்திர சத நாமாவளி. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரா. ஓம் பிராமியை நமக. ஓம் பிதாமகாயை நமக. ஓம் பரமேஷ்டியை நமக. ஓம் பத்மஜாயை நமக. ஓம் கமண்டலுதாயை நமக. ஓம் காவேரி ஜனகாயை நமக. ஓம் கவோமுக்திதாயை நமக. ஓம் காலரூபாயை நமக. ஓம் கலாகாஷ்டரூபாயை நமக. ஓம் சதுர்ஹஸ்தாயை நமக. ஓம் சாத்வீகாயை நமக. ஓம் சாதுமித்ராயை நமக. ஓம் சந்துஷ்டமனசேயை நமக. ஓம் சதுர்வக்த்ராயை நமக. ஓம் அம்புஜஹஸ்தாயை நமக. ஓம் சிவவிஷ்ணுப்ரியாயை நமக. ஓம் ஹிரண்யகர்ப்பாயை நமக. ஓம் சிருஷ்டிகர்த்தியை நமக. ஓம் சத்யலோகநிவாயை நமக. ஓம் வேததாரிண்யை நமக. ஓம் லோபாமுத்ரார்ச்சியை நமக. ஓம் தாத்ரேயை நமக. ஓம் விதாத்ரேயை நமக. ஓம் பத்மாச்சனாயை நமக. ஓம் திரைலோக்கியநாத்தாயை நமக. ஓம் வராபயகராயை நமக. ஓம் வித்யாதீசாயை நமக. ஓம் ஜெகநாதாயை நமக. ஓம் ரவிவம்சசுபூஜ்யை நமக. ஓம் திவ்யாம்பரதாயை நமக. ஓம் லோகபூஜ்யாயை நமக. ஓம் சத்யஸ்வரூபாயை நமக. ஓம் சத்யவாச்சே நமக. ஓம் சகுணாரூபாயை நமக. ஓம் வாகதீசாயை நமக. ஓம் விரிஞ்சினேயை நமக. ஓம் தேவதேவாயை நமக. ஓம் அக்ஷமாலாதராயை நமக. ஓம் ஹிமாச்சலநிவாசின்யை நமக. ஓம் சாரபூதாயை நமக. ஓம் காயத்ரியை நமக. ஓம் பவ்யாயை நமக. ஓம் திரிமூர்த்திரூபாயை நமக. ஓம் சர்வஜ்ஞாயை நமக. ஓம் தருண்யை நமக. ஓம் சூபாயை நமக. ஓம் திரிபதாயை நமக. ஓம் திரிலோச்சனாயை நமக. ஓம் தசஹஸ்தாயை நமக. ஓம் தசயுதராயை நமக. ஓம் திரிவேதரூபாயை நமக. ஓம் சந்திரவர்ணாயை நமக. ஓம் நித்யாயை பிரம்மபூஜிதாயை நமக. ஓம் மகாவித்யாயை நமக. ஓம் சரஸ்வத்யை நமக. ஓம் சர்வ வித்யாயை நமக. ஓம் சர்வ மந்த்ராயை நமக. ஓம் சுத்தவஸ்திராயை நமக.
ஓம் சுத்த வித்யாயை நமக. ஓம் வித்யாயை நமக. ஓம் சௌம்யாயை நமக. ஓம் பிரம்மலோகநிவாசிஜ்ஞை நமக. ஓம் ஜலகர்ப்பாயை நமக. ஓம் ஜலப்பிரியாயை நமக. ஓம் ஸ்வதாயை நமக. ஓம் சோடசகலாயை நமக. ஓம் யஜ்ஞப்பிரியாயை நமக. ஓம் யஜ்ஞமூர்த்தியை நமக. ஓம் அக்ஷராகிருத்யை நமக. ஓம் பிரம்மமூர்த்தியை நமக. ஓம் சகஸ்ரபரமாம்பிகாயை நமக. ஓம் விஷ்ணுஹிருத்காயை நமக. ஓம் ஹம்சரூபாயை நமக. ஓம் நிரஞ்சனாயை நமக. ஓம் பஞ்சவர்ணமுக்கியை நமக. ஓம் மகாமாயாயை நமக. ஓம் மகாமந்திரபலப்பிரதாயை நமக. ஓம் சர்வதந்தரூபாயை நமக. ஓம் மாயாபீஜநிவாசின்யை நமக. ஓம் மான்யாயை நமக. ஓம் விசித்ராயை நமக. ஓம் ஜகத்திதாயை நமக. ஓம் சதுராயை நமக. ஓம் சதமத்யாயை நமக. ஓம் தசாவராயை நமக. ஓம் சிறுக்குஹஸ்தாயை நமக. ஓம் சிறுவஹஸ்தாயை நமக. ஓம் கெண்டிஹஸ்தாயை நமக. ஓம் அக்ஷரமாலாஸ்தாயை நமக. ஓம் வேதமாத்ரே நமக. ஓம் பாலிகாயை நமக. ஓம் விருத்தாயை நமக. ஓம் சர்வகாரணாயை நமக. ஓம் சந்துஷ்டாயை நமக. ஓம் சர்வேஸ்வரியை நமக. ஓம் ஆதிசக்தியை நமக. ஓம் பரமார்த்தப்பிரதாயை நமக. ஓம் பக்தபீஷ்டப்பிரதாயை நமக. ஓம் ரத்னாபூஷணதேவ்யை நமக. ஓம் நாதரூபாயை நமக. ஓம் ஹம்சரூடாயை நமக. ஓம் தத்வஸ்வரூபாயை நமக. ஓம் சச்சிதானந்தரூபாயை நமக. ஓம் சத்யமூர்த்தியை நமக. ஓம் சர்வாபீஷ்டப்பிரதாயை நமக. ஓம் ஓங்காரூபாயை நமக. ஓம் வேதஸ்வரூபாயை நமக. ஓம் சாவித்ரியை நமக. இதி ஶ்ரீ பிராமி அஷ்டோத்திர சதநாமஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.